عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم الفرقان الحميد: بسم الله الرحمن الرحيم. فجاءته إحداهما تمشي على استحياء، فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا. فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين. قال النبي صلى الله عليه وسلم: الحياء شعبة من الإيمان. அளவற்ற அருளாளன் நிகரில்லா அன்புடையவன் அல்லாஹுவின் பெயரை கொண்டு ஆரம்பிக்கிறேன். உயிரிலும் மேலான முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பரிசுத்தமான தோழர்கள், குடும்பத்தார்கள், உம்மத்தினர்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் வந்து சேரட்டுமாக. அல்லாஹுவின் மாபெரும் கிருபையினால் அவனுடைய கலாம் ஷரீஃபிலிருந்து குர்ஆனினுடைய மூன்றில் இரண்டு பகுதியை நாம் நிறைவு செய்திருக்கிறோம். 20 ஜுசுவை நிறைவு செய்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா சும்மா அல்ஹம்துலில்லா. இதுவரை நாம் ஓதிய கேட்ட அனைத்து இறைவசனங்களுக்கும் நிறைவான நல்ல கூலியை அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. மீதமிருக்கிற ஒரு பகுதி குர்ஆனையும் ஆஃபியத்துடன் சலாமத்துடன் நல்லபடியாக ஓதுவதற்கும் கேட்பதற்கும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. குர்ஆனுடைய வாழ்க்கையை, அமலை, ஷஃபாஅத்தை, மஹப்பத்தை, குர்ஆனுடைய துணையை அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. வாழும் காலமெல்லாம் ஆரோக்கியத்தோடு வாழ்வதற்கு அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கடன் இல்லாமல் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஹலாலான ரிஸ்கை அல்லாஹ் நமக்கு சொந்தமாக்கி தருவானாக. ரமலானுடைய காலத்தில் ரஹ்மத்தையும் மக்ஃபிரத்தையும் அவனது மேலான ஜன்னத்தையும் பொருத்தத்தையும் லிகாவையும் அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி தருவானாக. தீய தொடர்புகளை விட்டும் அல்லாஹ் நம்மை தூரமாக்கி ஷைத்தான் நஃப்ஸினுடைய சூழ்ச்சிகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்து அவனுடைய மலக்குமார்களினுடைய பாதுகாப்பில் அல்லாஹ் எப்பொழுதும் நம்மையும் நம் குடும்பத்தார்களையும் அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. கண்ணியமிக்க மோமினீன்களை, இன்று ஒரு அழகான ஒரு சரித்திரம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு முக்கியமான சரித்திரத்தை அல்லாஹ் பதிவு செய்கிறான். அவர்களுடைய இளமை காலம், ஃபிரௌன்ட்ட இருந்து அவர்கள் தப்பித்து மதியன் நகருக்கு ஓடுகிறார்கள். மதியன் நகர் என்பது திட்டமிட்டு போன பயணம் கிடையாது. எங்காவது தப்பிச்சு போகணும், இங்க இருந்தா ஃபிரௌன் கொன்றுவாங்கிற நிர்பந்தத்துல இளமையில மூசா அலைஹிஸ்ஸலாம் ஃபிரௌனுடைய தர்பார்ல இருந்து அவனுடைய அரசவையில இருந்து தப்பிச்சு போறாங்க. சின்ன பிள்ளையிலிருந்து அங்கதான் வளர்ந்துருக்கிறாங்க. இளமை காலம் வரைக்கும் அங்கதான் வளர்ந்துருக்கிறாங்க. அப்போ அந்த வேலைக்காரனுக்கும் மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கும் ஏற்பட்ட ஒரு சின்ன வாய் தகராறுல அவன் ரொம்ப ஒரு ராங்கா அவன் பேசுனதுனால யதார்த்தமா அடிச்சாங்க. அடிச்சதுல கொல்லணும்னு நினைச்சு அடிக்கல, அடிச்சதுல அவன் செத்து போயிட்டான். கண்டிப்பா ஃபிரௌன் விட மாட்டான், ஃபிரௌன் கொன்றுவான். எனவே ஃபிரௌன்ட்ட இருந்து தப்பிப்பதற்காக மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யறாங்க, தப்பிச்சு போறாங்க. திக்கு தெரியாம தசை தெரியாம எந்த ஊருக்கு போறேன்னு தெரியாம போறாங்க. வலம்மா வரதமா மதியன், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இவர் அப்படியே அங்கங்க அப்படியே சுத்திட்டு வந்து மதியன்கிற ஒரு ஊருக்குள்ள நுழையிறாரு. அந்த ஊர்ல யாரும் சொந்தக்காரங்க இல்ல, பந்தம் இல்ல, எதுவுமே இல்ல, எந்த தொடர்பும் இல்ல, நண்பர்கள் இல்ல. உயிரை காப்பாத்துறதுக்காக வேண்டி ஓடுற இடத்துல எதையுமே பார்க்காம ஒரு ஊருக்குள்ள போய் நுழையிறார். வெகு தூரம் வந்து மதியனுக்குள்ள போறார். எப்படியாவது ஃபிரௌன்ட்ட இருந்து, ஃபிரௌனுடைய ஆட்கள்ல இருந்து, ஃபிரௌனுடைய அதிகாரிகள்கிட்ட இருந்து, அவன் பார்வையில இருந்து தப்பணும். இது ஒண்ணுதான் அவருடைய நோக்கம். மதிய நகரத்துக்குள்ள போய் என்ன செய்யறாரு, ஊருக்கு வெளியே போய் நிக்கிறாரு. ஊர்ல யாரும் தெரியாது ஊர்ல. இப்போ அந்த ஊருடைய மக்கள் என்ன செய்யறாங்க, அங்க இருக்கிற ஒரு தண்ணீர் உள்ள அந்த இடத்திற்கு வராங்க. அவங்களுடைய ஆடுகளுக்கும் அவங்களுக்கும் தண்ணீர் பிடிக்கிற இடம் அது. அந்த இடத்துல தண்ணீர் பிடிச்சிக்கிட்டே இருக்கும்போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இதை கவனிச்சிட்டு இருக்கிறாங்க. வஜத மின் தூனிஹி மும்ரஅத்தைனி தசூதான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒரு பெரிய கூட்டமே அவங்க தண்ணி பிடிச்சி அவங்களுடைய கால்நடைகளுக்கு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா கொஞ்சம் தள்ளி போய் நின்று ஒரு ரெண்டு பெண்கள், வாலிப பெண்கள் தள்ளி போய் நிக்கிறாங்க. வெக்கப்பட்டுக்கிட்டு தள்ளி நிக்கிறாங்க. இவ்வளவு கூட்டமா தண்ணி பிடிச்சிட்டு இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு ரெண்டு பேர் தள்ளி போய் நிக்கிறாங்க. இவர் என்ன செஞ்சாருன்னா அந்த ரெண்டு பேர்கிட்ட போய் கேட்டாரு, மா ஹத்துபுக்குமா, என்னம்மா நீங்க மட்டும் தனியா நிக்கிறீங்க, ஏதாவது ஒரு உதவி செய்யணுமாங்கிற மாதிரி கேட்கிறாரு. அப்போ அந்த ரெண்டு பேரும் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஆமா காலகுமா ஹத்துபுக்குமா காலத்தா லா நஸ்தி ஹத்தா இஸ்ரர் ரிஆ, எங்களுக்கு தண்ணி பிடிக்க முடியல, ஆடுகளுக்கு நாங்க தண்ணி பிடிக்க வந்தோம், ஆடுகளை ஓட்டிட்டு வந்தோம், ஆடுகளுக்கு தண்ணி கொடுக்கணும், எங்களுக்கும் தண்ணி பிடிச்சுக்கணும். அபூனா ஷேகுன் கபீர், எங்க வாப்பா இருக்கிறார், ரொம்ப வயசானவங்க. வாப்பா யாரு? ஷுஐப் நபி. ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் தான் வாப்பா. ஒரு நபியினுடைய ரெண்டு பொம்பளை பிள்ளைங்க, ஒரு நபியினுடைய ரெண்டு பெண் மக்களுடைய வரலாறு தான் அல்லாஹ் சொல்றான். இப்ப மூசா நபிக்கு தெரியாது மதியன் நகரத்துல ஷுஐப் நபி யாருன்னு தெரியாது. அல்லாஹ் அப்படித்தான். முன்ன ஒரு காலகட்டத்திலலாம் பாலவாக்கத்துக்கு ஒரு நபின்னு சொன்னா கொட்டிவாக்கத்துக்கு இன்னொரு நபி இருப்பார், பக்கத்து பக்கத்து ஊருக்கு வேற வேற நபி இருப்பார். ரசூலுல்லாஹ் தான் ஒட்டுமொத்த உலகத்திற்கே நபி, ரஹ்மத்துல் ஆலமீன். முன்னால வந்த நபிமார்கள்லாம் ஊருக்கு நபி இருக்கிறாங்க, ஒரு மாநிலத்துக்கு நபியா இருந்திருக்கிறாங்க, ஒரு நாட்டுக்கு நபி இருந்திருக்கிறாங்க, ஒரு பகுதிக்கு நபி, ஒரு தெருவுக்கு நபி எல்லாம் இருப்பாங்க.
ஷுஐப் நபி அந்த ஊர்ல தான் இருக்கிறார். ஷுஐப் நபியினுடைய ரெண்டு பெண் மக்கள்ங்கிறது இவருக்கு தெரியாது, ஷுஐபு நபிங்கிறதும் தெரியாது மூசா நபி. அதுதான் ஒரு நபிக்கு இன்னொரு நபியை பத்தி தெரியாது, அவர் நபிங்கிறது. இப்போ என்ன செய்யறாரு, வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே தண்ணி எங்க வாப்பு வயசானவங்க, அப்படியா ஃபசகாலகுமா, அப்ப கொடுங்கம்மா நான் என்ன தண்ணி பிடிச்சி தரேன்னு சொல்லிட்டு தண்ணி பிடிச்சி கொடுக்குறாரு. தண்ணியை பிடிச்சி கொடுத்து அனுப்பிட்டார். ஏன்னா அவ்வளவு பெரிய கூட்டத்துல ரெண்டு பெண்கள் வெக்கப்பட்டு நின்னதுனால தண்ணியை பிடிச்சி கொடுத்து அனுப்பிட்டதாக அல்லாஹ் சொல்றான். என்னன்னா இங்க ரொம்ப கவனிக்கணும். ஃபசகாலகுமா, ரெண்டு பேருக்கும் தண்ணி பிடிச்சி உதவி செஞ்சுட்டு யாருன்னே தெரியாது, யாருன்னு தெரியாத ரெண்டு பெண்கள் வெக்கப்பட்டு நிக்கிறதுனால அவங்களுக்கு இவர் ஹெல்ப் பண்ணிட்டாரு. வெளியூர் வெக்க உதவி செஞ்சுட்டு சும்மா தவல்லா இலதில்லி, மரத்தினுடைய நிழல்ல போய் நின்றுட்டு அல்லான்ட்டு இப்படி ஒரு துவா கேட்கிறாரு. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், எனக்கு இந்த ஊர்ல யாரும் தெரியாது, எதுவுமே தெரியாது, எந்த அறிமுகம் இல்லை, கடுமையான பசியா இருக்குது, ரொம்ப தேவையோடு இருக்கிறேன், கையில ஒரு பைசா இல்லை. ஒரு நபியினுடைய துவாவை பாருங்க, மூசா நபி எப்படி அல்லாட்ட அந்த நெருக்கடியில கேட்கிறாரு. ரப்பி இன்னி லிமா அன்சல்த இலைய மின் ஹைரின் ஃபகீர், யா அல்லாஹ் எனக்குன்னு நீ என்னென்ன நன்மையெல்லாம் நீ இந்த பூமியில இறக்கணும்னு நினைச்சிருக்கிறியோ அது அனைத்துக்கும் நான் தேவை உள்ளவன் தான். எனக்கு நீ என்ன நன்மையை ஹைரை நீ நாடி இருக்கிறியோ அதுக்கு நான் தேவை உள்ளவன் தான். அப்படி தேவையா தான் நான் நிற்கிறேன். வெளியூர்ல யாரும் தெரியாம நீ தான் அந்த நன்மையை ஹைரை தரணும் அப்படின்னு அல்லாட்ட போய் துவா கேட்கிறார். இந்த வரலாற்றுல ஒரு விஷயம், ஒரு உதவி செஞ்சதற்கு பின்னால கேட்கப்படுகிற துவா கபூல் ஆகும். ஒரு உதவி செஞ்சு அல்லாஹ் இந்த வரலாறுல இதை சொல்றான். சரின்ட்டு இந்த துவாவை கேட்டுட்டு அப்படி நிற்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல போன ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள்ல அந்த ஒரே ஒரு பெண், வாலிப பெண், ஃபஜாஅத்துஹு இஹ்தாஹுமா தம்ஷி அலஸ்தஹியா, அல்லாஹ் சொல்றான் அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைங்கள்ல ஒரு பெண்ணு வெக்கப்பட்டுக்கிட்டே இவரை நோக்கி வருது. வீட்டுக்கு போயிட்டு இவரை நோக்கி வருது. ஃபஜாஅத்து இஹ்தாஹுமா தம்ஷி, மூசா நபியை நோக்கி வெக்கப்பட்டுக்கிட்டே வந்து காலத், அவங்க சொன்னாங்களா, இன்ன அபி யதுஊக லியஜ்ஸியக, எங்க வாப்பா உங்களை கூப்பிடுறாங்க, என்னுடைய தந்தை உங்களை அழைக்கிறாங்க. எதுக்கு? லியஜ்ஸியக அஜ்ரமா சகைத்தலனா, எங்களுக்கு நீங்க தண்ணி பிடிச்சி தந்ததற்காக கூலி தரதுக்கு கூப்பிடுறாங்க, கூலி தரதுக்கு கூப்பிடுறாங்கன்னு சொல்லிட்டு அந்த பிள்ளை வந்து சொல்லுச்சு. சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படியா சரின்னு சொல்லிட்டேன்னா இப்போ ஒரு நல்ல வாய்ப்பு இல்லை, ஏதாவது அறிமுகம் கிடைக்கணும், ஏதாவது ஒரு குடும்பத்தினுடைய தொடர்பு கிடைக்கணும், ஏதாவது வேலை கிடைக்கணும். தொடர்பு கிடைச்சா தானே வேலை கிடைக்கும், வேலை கிடைச்சா தானே வாழ்க்கைக்கு வழி கிடைக்கும், ஏதாவது ஒரு லிங்க் கிடைக்கணும் இல்லையா? சரின்னு சொல்லிட்டு இப்போ கூட பாருங்க, இதனுடைய தஃசீர்ல எழுதுவாங்க, மூசா அலைஹிஸ்ஸலாமும் ரொம்ப வெக்கப்பட்ட ஆளு, அந்த பிள்ளையும் ரொம்ப வெக்கப்பட்ட பிள்ளை. இப்ப அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, எம்மா நீ முன்னால போக வேண்டாம், ஒரு ஆணுக்கு முன்னால பெண்ணு நடந்து போறது அந்த பெண்ணுக்கு வெக்கமா தானே இருக்கும், அந்த பெண்ணினுடைய வெக்க உணர்வை புரிஞ்சுக்கிட்டு நீ என் பின்னால வாமா, நான் முன்னால நடந்து போறேன்.
வித்தியாசத்தை பாருங்க. ஒரு ஊருக்கு போறதாக இருந்தா சொந்த ஊருக்காரங்க தான் முன்னால போய் வழிகாட்டணும். ஆனா இந்த புள்ள பொம்பளை புள்ள வெக்கப்பட்டு இருக்கிறதுனால பின்னால நீ வாமா, நான் முன்னால போறேன். நான் வழி எங்கேயாவது மாறி ரைட்டுக்கு போறதுக்கு இல்லை லெப்ட்ல திரும்பிட்டா நீ ஒரு கல்லை தூக்கி இந்த பக்கமா போடு. மூசா அலைஹிஸ்ஸலாம் சொல்றா, நான் புரிஞ்சுக்கிறேன், ஓ நான் ராங் ரூட்டுக்கு போறேன் போல தெரியுது, நான் திருப்பிக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் முன்னால போறாங்க. இந்த அம்மா முன்னால வந்து அவங்க ஊர் வரைக்கும் கொண்டு போய் காமிச்சு ஷுஐப் நபிகிட்ட போய் முதல்ல மக போய் சொல்றா, பாப்பா இன்ன ஹைர மனிஸ்தஅஜர்த்தல் கவியுல் அமீன், வேலைக்கு ஆள் வேணும் ஆள் வேணும்னு கேட்டீங்களா, நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா ஒரு நல்ல கூலிக்காரர் லேபர் கிடைச்சிருக்கிறாரு. ஒரு நல்ல கூலிக்காரருக்கு உண்டான தகுதி என்னவாப்பா? இஸ்தஅஜிருஹு இன்ன ஹைர மனிஸ்தஅஜர்த்தல் கவியுல் அமீன், நல்ல உடல் ஆரோக்கியமும் நம்பிக்கையான நாணயமும் இருக்கணும். ஆனா அவர் ரொம்ப வெக்க சுபாவம், எங்கிட்ட ரொம்ப கண்ணியமா நடந்துகிட்டாரு, இப்படி ஒரு வேலைக்காரரோ கூலிக்காரரோ கிடைக்க மாட்டாரு அப்படின்னு தன் வாப்பாட்ட ரெக்கமெண்ட் பண்றாங்க மக. ஷுஐப் நபி பாருங்க, மூசா நபியோட முத முதல்ல பேச்சுவார்த்தைக்கு ஆரம்பிக்கிறாரு. பேச்சுவார்த்தையை ஆரம்பிக்கும் போதே, சரி என் மகள்ல ரெண்டு மகளை உங்களை நிக்கா செஞ்சு தந்துறேன் அப்படிங்கிறார். பேச்சுவார்த்தை எப்படி ஆரம்பிக்கிறார்? ஏன்னா ஒரு நாணயமான ஆளு, கண்ணியமான ஆளு, மரியாதையான ஆளு, இப்படி ஒருத்தர் லேபரா அல்ல என் மகளுக்கு கணவரா கிடைச்சா பெரிய பாக்கியம் தானே. வாழ்க்கையில சில நேரங்கள்ல நல்ல சந்தர்ப்பங்கள்ங்கிறது எப்பொழுதாவது கிடைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கு. அது எங்க பார்ப்போம், எப்படி பார்ப்போம், பழக்க வழக்கங்கள் மூலமா கிடைக்கிற பொழுது அதை மிஸ் பண்ணக்கூடாது. ஷுஐப் நபி எதை வழங்குறாங்கன்னா, இப்படி ஒரு நல்ல நாணயமான வெட்கமுள்ள ஒரு ஆளு எனக்கு மருமகனா கிடைக்கிறதுக்கு சந்தர்ப்பம், இதை விட்டா வேற வாய்ப்பு கிடைக்காதுன்னு அவரும் தேவையோடு இருக்கிறாரு. இந்த நேரத்துல ஷுஐப் நபி சம்பந்தம் பேசுறாங்க. இன்னி உரீது, கையில ஒன்றும் காசு இல்லை, நிக்காஹ் செய்யணும்னா காசு வேணும். முபாரக் ரஹமத்துல்லா ரொம்ப பசியாக ஒரு ஆத்தோரமா போயிட்டு இருக்கும்போது அந்த ஆத்துல ஒரு ஆப்பிள் பழம் மிதந்து வருது. இவர் பசியில அந்த ஆப்பிளை எடுத்து சாப்பிட்டாரு. சாப்பிட்டு முடிச்ச பின்னால தான் இவருக்கு ஞாபகம் வருது, ஆகா இது எந்த மரத்து ஆப்பிள் பழம், யார் தோட்டத்து ஆப்பிள் பழம், இது நமக்கு ஹலாலா இல்லையா அப்படின்னு அந்த ஆப்பிளை தேடி அப்படியே போறார். ஆப்பிள் மரத்தை தேடி ஆத்தோரமா எங்க ஆப்பிள் இருக்குன்னு பார்த்தா கடைசியில் ஒரு தோட்டத்தினுடைய ஆப்பிள் மரம் தான் வெளியே வந்து நிற்கிது. இந்த தோட்டத்தினுடைய ஆப்பிள் தான் விழுந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்தினுடைய உரிமையாளரை தேடி போய், உங்க மரத்துல இருந்து ஒரு ஆப்பிள் ஆற்றுல விழுந்துட்டு அது அப்படியே ஆற்றுல மிதந்து வந்ததுனால பசியில உங்கள்கிட்ட கேட்காம எடுத்து சாப்பிட்டுட்டேன், அதை எனக்கு நீங்க ஹலாலாக்கி கொடுங்க அப்படின்னு.
அவர் சொன்னாரு, சும்மா எப்படி ஹலால் ஆக்குறது? அப்ப என்ன செய்யணும்னு சொல்லுங்க, வேலை செய்யணும்னா சொல்லுங்க, வேலை செஞ்சு கழிக்கிறேன், எவ்வளவு நாள் வேலை செய்யணும், என்ன செய்யணும்னு சொல்லுங்க, எங்கிட்ட காசு ஒன்றும் இல்லை, பசியில தான் சாப்பிட்டேன். அவர் சொன்னார், வேலையெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், எனக்கு ஒரு பார்வை தெரியாத, பேச முடியாத, காது கேட்காத ஒரு மக இருக்கிறா, அந்த மகளை நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் இதை ஹலாலாக்கி விடுறேன்ட்டேன். அவர் சொன்னார், ஒரு ஆப்பிளுக்கு இவ்வளோ பெரிய தண்டனையா? ஒரு ஆப்பிள் தானே சாப்பிட்டேன், ஏதாவது வேலை செய்ய சொன்னா நான் செஞ்சிருவேன், நீங்க இவ்வளோ பெரிய தண்டனையை கொடுக்குறீங்களே, பார்வை தெரியாதுங்கிறீங்க, பேச முடியாதுங்கிறீங்க, இதை தவிர வேற நான் இன்னொரு ஆப்ஷன் உனக்கு கிடையாது, வேணா நீ இல்லைன்னா போய், இல்லைன்னா நீ போயிட்டு இருன்னு சொல்லிட்டாரு. இவர் பார்த்தாரு, ஹலாலாக நாளைக்கு அல்லாவுக்கு முன்னால யார் குற்றவாளியா நிற்கா, ஒரு ஆப்பிள்னாலும் அது ஹராம் இல்லையா அது. சரின்ட்டு முடிவு பண்ணி சரின்னு ஒத்துக்கிட்டார். ஒத்துக்கிட்டு கல்யாணம்லாம் முடிஞ்சு எல்லாம் முடிஞ்சு போய் பார்த்தா அல்லாஹு அக்பர், அவ்வளோ அழகான மனைவி, பார்வை தெரியுது, காது கேட்குது, பேச முடியுது. ஃபஸ்ட் நைட்டில் முதல்ல பேசும்போது உங்கள் வாப்பா இப்படி சொன்னார், ஆமாம் எனக்கு பார்வை தெரியாது, இது ஹராம், எனக்கு பார்வையில் தெரியாது. எங்கள் வாப்பா அந்த அர்த்தத்தில் சொல்லி, நான் ஹராம பார்த்ததில்லை, ஹராம பேசினதில்லை, ஹராம கேட்டதில்லை. இவர் இப்படி ஒருத்தர் வந்து கேட்கும்போது, முபாரக் ரஹ்மத்துல்லாஹி வந்து கேட்கும்போது அவர் என்ன யோசிக்கிறாருன்னா, எங்கேயோ சாப்பிட்ட ஒரு ஆப்பிள் பழத்தை வந்து ஹலாலாக்க துடிக்கிறாரு, இப்படிப்பட்ட ஆள் என் பிள்ளைக்கு மகனா கணவனா கிடைக்கிறத விட துணியால் எனக்கு என்ன பெரிய வாய்ப்பு இருக்கும்னு கிடைச்ச சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக்கிட்டார். மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அதுதான் நடந்துச்சு. இவ்வளோ நாணயமான வெக்கமுள்ள ஒரு ஆள் கிடைச்சிட்டாரு. தன் மனை பேசுறாரு, 8 வருஷம் எங்கிட்ட வேலை பாருங்க, இல்லைன்னா 10 வருஷம் உங்க விருப்பம், நீங்க வேலை பார்த்து நீங்க மகரா வச்சு கல்யாணம் முடிச்சுட்டு போங்கன்ட்டார். ஷுவைப் நபி அலைஹிஸ்ஸலாம் 8-10 வருஷம் ஒரு நாளைக்கு லேபர் கூலின்னு ஒரு 500 ரூபா போட்டீங்கன்னா ஒரு 10 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு 18 லட்ச ரூபா வருது. 18 லட்ச ரூபா மகரா கொடுத்து மூசா அலைஹிஸ்ஸலாம் கல்யாணம் முடிச்சு நடந்து இந்த வரலாறு பயணிக்குது. கை இப்போ கல்யாணம் முடிச்சு மகரெல்லாம் பழமா கல்லா மூசா மகரை கொடுத்து மனைவி கூட்டு வந்தாருன்னு வைங்க. நான் இங்கே என்ன ஞாபகப்படுத்துகிறேன், ஒரு நபி தம் மகளை வளர்த்த வளர்ப்பை தான் அல்லாஹ் இங்கே சிலாகிச்சு. ஒரு பெண் குழந்தையை எப்படி வளர்க்கணும், அவளுக்கான எது அடிப்படையாக கொடுத்து வளர்க்கப்படணும், வெட்கம்தான் ஒரு பெண்ணினுடைய அடிப்படையான ஆடைங்கிறத அழகாக அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செய்யும். ஒரு நபி, ஒரு நபியினுடைய மகள் அவள் நடந்து வருகிற பொழுது வெட்க உணர்வுடன் நடந்து வந்தாள் என்று அல்லாஹ் சொல்றான். தம்ஷி அலஸ்ஹயா. அப்ப அல்லாஹ்வுக்கு ஒரு பெண்ணிட்ட ரொம்ப பிடிச்ச குணம் வெட்க குணம். அல்லாஹ்வுக்கு ஹயா ரொம்ப பிடிக்கும் ஒரு பெண்ணிட்ட, அது ஈமானோடு சம்பந்தப்பட்டது. அதில் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவார்கள், அல்லாஹ் தஆலா ஒருத்தனை நாசமாக்கணும்னு நினைச்சிட்டா, இப்னு உமர் ரலியல்லாஹு அறிவிக்கிற ஹதீஸுங்க, ஒருத்தனை அழிக்கணும்னு நினைச்சிட்டா அல்லாஹ் முதல்ல அவன்கிட்ட இருந்து வெக்கத்தை தான் அல்லாஹ் எடுப்பானா. ஒரு மோமின்ட்ட அவன் தப்பான ஆளு, அல்லாஹ் அவனை அழிக்கிற முடிவு பண்ணிட்டா அவன்கிட்ட இருந்து வெக்கத்தை எடுப்பான். வெக்கம் அவன்கிட்ட போயிட்டுன்னு வைங்க, அமானத்து போயிடுமா, நம்பிக்கை போயிடுமா. நம்பிக்கை போயிடுச்சுன்னா அவன்கிட்ட ஹியானத்து மோசடி வந்துடுமா. மோசடி என்ன வந்துட்டா அவன்கிட்ட இருந்து ரஹ்மத்து போயிடும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து போயிட்டு அவன் ஈமான் கேள்விக்குறியாயிருங்க. ஹயாலத்தான் ஆரம்பிக்கிறோங்க. வெக்கத்தை எடுத்துட்டா வெக்கம்ங்கிறது அல் ஹயா, ஈமானும் வெக்கமும் ஒன்னோடு ஒண்ணு ஒட்டுனது. அது வெக்கத்தை அவங்க சீக்கிரம் இழந்துடக்கூடாது. ஹஜ்ரத் அத்தா இப்னு ரபாஹ் ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவாங்க, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு நான் உட்கார்ந்து இருக்கிற பொழுது இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு என்கிட்ட சொன்னாங்க, சொர்க்கவாசியான ஒரு பெண்ணை நீ பார்க்கணும்னு ஆசைப்படுறியான்னு என்கிட்ட கேட்டாங்க. ஒரு சொர்க்கவாசி பெண்ணை பார்க்க ஆசைப்படுறியா? ஆமா. எங்கன்னு கேட்டாங்க. ஒரு பெண்ணை காட்டி சொன்னாங்க, இந்த போறா பாரு, இந்த பெண்ணு சொர்க்கவாசி. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய காலத்துல இந்த அம்மா ரசூலுல்லாஹை சந்திக்க வந்து ரசூலுல்லாஹ்ட்ட போய் கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இன்னி இம்ரஅத்துன் உஸ்ரா, எனக்கு ஒரு நோய் இருக்கு யா ரசூலுல்லாஹ், வலிப்பு நோய் இருக்குது, கடுமையாக வலிப்பு நோயில பாதிக்கப்படுறேன், எனக்காக ஷிஃபாவுக்காக துவா செய்யுங்களேன், ஆஃபியத்துக்காக அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட வந்து இந்த அம்மா கேட்டுச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன் ஷிஅ்தி தஅவுத் வ இன் ஷிஅ்தி சபர்தி ஃபலக்கில் ஜன்னா. நீ விரும்புனா துவா செய்யறம்மா, அல்லாஹ் ஷிஃபாவை தருவான், இல்லைன்னா நீ சபரோடு இருக்கிறேன்னு சொல்லு, உனக்கு சொர்க்கத்துக்கு நான் பொறுப்புன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சொர்க்கம் வேணுமா? இப்போ அந்த அம்மா சொல்லுச்சு, யா ரசூலல்லாஹ், நான் சபரோடு இருந்துக்கிறேன் யா ரசூலல்லாஹ், சொர்க்கம் தான் எனக்கு வேணும், எனக்கு அந்த நோயை நான் தாங்கிக்கிறேன். ஆனால் அந்த நோய் எனக்கு ஏற்படுகிற பொழுது வலிப்பு நோயில சில நேரங்களில் என் ஆடை விலகுது யா ரசூலல்லாஹ், அப்படி விலகாம இருக்கணும் துவா செய்யுங்க அப்படின்னு சொல்லுச்சு அந்த அம்மா. ஆடை விலகாம இருக்கணும், என் ஹயாவை விட்டு கொடுத்து தான் சொர்க்கமா, எனக்கு வேண்டாம் அந்த சொர்க்கம், என் ஹயா பாதுகாக்கப்படணும் சொர்க்கத்தோடு என்று அந்த அம்மா சொல்லுச்சு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரிமா துவா செய்யறேன்னு சொல்லி அனுப்புனாங்க. அப்படிப்பட்ட சொர்க்கவாசி சுபச்செய்தி சொல்லப்பட்ட பெண்ணுன்னு சொன்னாங்க. ஒரு பெண்ணு ரசூலிடத்துல வந்து தன் ஹயாவை வெட்கத்தை முறையிடுகிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வெட்கத்திற்கு அவ்வளவு பெயர் பெற்றவர். தன் தோழி அஸ்மாவிடத்தில் சொன்னார்கள், அஸ்மா, வாழ்நாளெல்லாம் அந்நியர்களிலிருந்து பார்வைகளிலிருந்து மறைந்து நான் வாழ்ந்தேன். ஆனால் ஒரு நாள் நான் மௌத்தாயிட்டா என்னுடைய கஃனோடு கொண்டு வந்து என்னை மக்களுக்கு மத்தியில வைப்பாங்களே, என்னை வந்து என் கஃனோடு பார்ப்பாங்களே, அதை நினைச்சுதான் நான் இப்ப வெக்கப்படுறேன்னு சொன்னாங்க. மௌத்துக்கு பின்னால உள்ள விஷயத்தை பார்த்து நான் வெக்கப்படுறேங்கிறாங்க.
அப்போ அஸ்மா சொன்னாங்க, அபிசீனியால பெண்கள் ஜனாசாவை கொண்டு போகிற ஒரு முறை இருக்குது. ஒரு பெரிய பெட்டி செஞ்சு பெட்டிக்குள்ள வச்சு ஒரு துணியை போட்டு இலைகளை போட்டு மூடி அறவே தெரியாத அளவுக்கு கொண்டு வர பழக்கம் உலகத்தில் அபிசீனியால மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொன்னப்ப ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, என் ஜனாசாவை அப்படித்தான் போகணும்னு உங்ககிட்ட வசியத்து பண்றேன் அப்படின்னா. அவ்வளவு தூரத்தை இன்னைக்கு சுந்தூக்குல பெட்டியில வச்சு கொண்டு வர இந்த சுன்னத்து ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவினுடைய வெட்க உணர்வால் இந்த உம்மத்துக்கு கிடைச்ச சுன்னத்து. 8-9 வயசு இருக்கிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதுகிட்டு இருக்கும்போது ஒட்டகத்தினுடைய குடலை கொண்டு வந்து போட்டு எதிரிகள் சிரித்த உடனே சின்ன புள்ள ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஓடி வந்து தன் வாப்பாவுக்கு ஹெல்ப் பண்ண முயற்சி பண்ற நேரத்துல சஜிதாலிருந்து எழுந்திருக்க முடியாத மூச்சு திணறிய முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்பொழுதும் கூட தன் மகள் 8-9 வயசு மகள் ஃபாத்திமாவை பார்த்து சொன்னாங்க, ஃபாத்திமா ஹம்மிரி நஹரகி, உன் கழுத்து திறந்திருக்கிறது மகளே, நீ முதல்ல மூடு, சுத்திலும் அந்நிய ஆண்கள் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஒரு 8 வயசு பிள்ளைக்கு அந்த வெட்க உணர்வை கொடுக்கணுங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பிள்ளைகளினுடைய வெட்கங்கள் கிழிக்கப்படுவதற்கும் அதனுடைய உணர்வுகளை ஒன்றுமில்லாமல் ஆக்கிறதுக்கு நாமளே காரணமாக இருக்கக்கூடாது. காசியாத்துன் ஆரியாத்துன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கியாமத்து நெருக்கம் ஒரு காலகட்டம் வரும், பெண்கள் ஆடைகளில் வெட்கத்தை இழப்பார்கள், ஆடை அணைந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள் நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஹதீஸுக்கு விளக்கம் சொல்ற முஹத்திஸீன்கள் 3 கருத்துக்களை சொல்கிறார்கள். ஒன்று, ஆடை இருக்கும், ஆனால் அது அரைகுறை ஆடையாக இருக்கும். ஆடை இருக்கும், அவர்கள் டிரான்ஸ்பரண்ட் என்று சொல்லுகிற அப்படி லேசான ஆடை உடுத்தி கொண்டிருப்பார்கள், உறுப்புகள் தெரிகிற அளவுக்கு. மூன்றாவது, ரொம்ப இறுக்கமான ஆடைகளை உடுத்திக் கொண்டிருப்பார்கள், அது புர்காவாக இருந்தாலும் சரிதான். இப்படி குர்ஆன் ஒரு பெண்ணினுடைய வெட்கம் குறித்து பேசுகிற பொழுது, ஒலா யத்ரிபன பிஅர்ஜுலிஹின்ன, நீ நடந்து செல்லுகிற பொழுது கூட பெண்ணே உன்னுடைய காலின் கொலுசின் சத்தம் கூட இன்னொரு அந்நிய ஆணை திரும்பி பார்க்க வைக்காத அளவுக்கு பூமியில காலை மெதுவா வச்சு நடன்னு சொல்லுது குர்ஆன். அவ்வளவு தூரத்திற்கு பெண்களுடைய விஷயத்தில் வெட்க உணர்வுடைய விஷயத்தில் அதிகமாக குர்ஆன் சொல்லுது. எனவே அல்லாஹ்வுக்கு ஒரு பெண்ணிடத்தில் ஆக பிடித்த குணம் ஹயா, வெட்கம், அது பாதுகாக்கப்படணும் என்பதுதான் நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வளர்த்த மகள் வெட்க உணர்வின் உச்சம் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் சிலாகித்து சொல்வதற்கான காரணம். எனவே வெட்கம் என்பது பெண்ணுக்கு மட்டும் ஆடை அல்ல, ஆணுக்கும் அது வெட்க உணர்வு ஆடை. முதல் பாவம் சொர்க்கத்திலே நடந்த பொழுது அல்லாஹ் ஆடையைத்தான் உருவினான் ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கும். ஒரு பாவம் நடந்தவுடன் வெட்கம் வந்தது. வெட்கம் என்பது ஆயுதம். அது ஆடை மட்டுமல்ல, ஆயுதம். நம்மை பாவத்திலிருந்து தடுக்கிற ஒரு பெரிய ஆயுதம் அது. வெட்கம் ஒன்று பாவம் செய்யாமல் தடுக்கணும். இல்லையானால் செய்த பிறகாவது வெட்கம் வரணும். அதுவும் வரலன்னு சொன்னா நம்முடைய ஈமான் நாம் சுய பரிசோதனை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே ஹயா அது பாதுகாக்கப்படணும், ஆணுக்கும் தான் பெண்ணுக்கும் தான். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலப்பாளையத்திலிருந்து தர்பியத்துன் நிசா என்ற நிஸ்வான் மதரசா, பாரம்பரியமான பழைய எங்கள் ஊரினுடைய முதல் மதரசா, 90க்கும் மேற்பட்ட மாணவிகள் ஓதுகிற சிறப்பான மதரசா. தாராளமாக உதவி செய்யும். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா وتضرعنا وتخشعنا وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.